Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஹெல்த்தியாக சூப்பராக ஒரு Brownie தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நூறு கிராம் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் வந்து நம்ம மெல்ட்டெல்லாம் பண்ண வேண்டாம், டேரெக்டாக நம்ம ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதை நம்ம பீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மெல்ட் ஆகிற கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கொஞ்சம் பீட் பண்ண வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு கட்டியாக இருக்க மாதிரி தெரியுதுன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து முன்னாடியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வெளியே வச்சோம்னா இந்த மாதிரி நமக்கு சாஃப்டாக கிடச்சிரும். அப்போ நம்ம பீட் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பீட் பண்ணிகிட்டே இரு இருக்கட்டும் சைடில். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து நாட்டு சக்கரை ஒரு ஒரு கப் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுடர் பண்ணி எடுத்துருக்க இந்த சுகர் மிக்ஸை வந்து நம்ம பட்டரில் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும்போது ஒரு ரெண்டு எக்கு வந்து நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு நூறு கிராம் நீங்கள் தயிர் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். எக்கு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம பட்டர் சேர்த்துருக்கனால எக்கு கூட வந்து மிக்ஸ் ஆகாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பீட் பண்ண பண்ண சரியாயிடும். இப்போ வந்து ஒரு ஒரு கப் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், வீட் ஃப்ளார். அது கூடவே ஒரு ஐம்பது கிராம் வந்து கொக்கோ பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ஆஃப் கப் சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஆஃப் கப் கொக்கோ பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சாக்லேட் ஆட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சாக்லேட் மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொக்கோ பவுடர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன்.
சேர்த்து இந்த மாதிரி ஒரு திக் பேட்டராக நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வந்து லிக்விடாக வேணும்னு ஆசைப்பட்டிங்கன்னா அதிலே கொஞ்சம் மில்க் சேர்த்து நீங்கள் லிக்விடாக பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து திக்காக தான் போட்டிருக்கேன். நம்ம இப்போது பேக் பண்ணுறதுக்கு தேவையான டின்னில் வந்து பட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த பேட்டரை ஊற்றிட்டு, எனக்கு வந்து நான் மெல்ட் பண்ணி போடல சாக்லேட், நான் வந்து ஃபுல்லாக பீசஸாக கட் பண்ணி நான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட், நட்ஸ் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சாக்லேட் அப்புறம் டார்க் சாக்லேட் இது ரெண்டும் நான் சேர்த்துருக்கேன். இது நம்ம செஞ்சிட்ருக்கும் போதே நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து கீழே உப்பு கொட்டிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கீழே ஏதாச்சும் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த பேட்டரை வச்சு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக பேக் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அப்படி தான் செய்ய போகிறோம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் பேக் பண்ணி தேர்ட்டி மினிட்ஸ் கழித்து இப்போ நல்லா பேக் ஆகி வருது பாருங்கள். அந்த நைஃப்பில் வந்து எதுவுமே ஒட்டலை. இப்போ நல்லா பேக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கூல் பண்ணதுக்கப்புறமா நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து மைதாவும் சேர்க்கல, நம்ம ஒயிட் சுகரும் சேர்க்கல. அதனால் ஹெல்த்தியாக நம்ம எந்த கில்ட்டு ஃபீல் இல்லாமல் நம்ம வந்து ஹாப்பியாக சாப்பிட்லாம். பாருங்கள், பீஸ் போடும்போது எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சாக்லேட்லாம் நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக இதை நம்ம செஞ்சு தரலாம். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான சுகர்லெஸ் மைதா இல்லாத ஒரு Brownie வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குது.